இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் கொஞ்சம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட இடித்து வச்ச இஞ்சி இஞ்சி வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு ரொம்ப கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அந்த கறியில் வந்து லைட்டாக உப்பு சாரணும், அதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்கு சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டை நல்லா ஒரு பல்ஸ் இல்லாட்டி இடிக்கல்ல வச்சு இடிச்சு கூட எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூட இந்த வறுத்த சோம்பையும் வச்சு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம் மிக்சியில். இல்லாட்டி இடிக்கல்ல வேணாலும் நீங்கள் இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா வாசனை வரும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கினோடனே இப்போ இதில் இஞ்சி பூண்டு சோம்பு நம்ம வறுத்து வச்ச சோம்பு எல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இந்த தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்குது, அதனால கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்ததுக்கப்புறம் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான அந்த உருளைக்கிழங்கு வேக வைக்காமல் இருந்தால் இது இப்பயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியோட சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு இந்த மட்டனையும் இது கூட நல்லா கலந்து விடுங்க.
இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து வேகணும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இது வந்து வெந்து வரட்டும். இப்போது கத்திரிக்காய் முருங்கைக்காவும் இப்போ கத்திரிக்காய் முருங்கை வேகிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கசகசா எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு நல்லா. கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது வேக வச்ச உருளைக்கிழங்கு, அதனால தான் இப்போ சேர்க்கிறேன். இல்லாட்டி நீங்கள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்கும் போதே சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து வேகும். இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி, இந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ இதில் வேக வச்ச ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் நல்லா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா சேர்த்துக்கோங்க நிறைய. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு வந்து ரெடி. இது ரைஸ்க்கு, இட்லி தோசைக்கெலாம் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.